எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களை எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி பார்த்தோம்டா கல்வியாளர்களுடைய மனநிலை ஏன் இப்படி மாறுச்சு அப்படின்னு தான் நம்மளுக்கு வந்து கேட்க தோணுது. ஏண்டா அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது என்ன மாதிரி விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பள்ளி கல்லூரிகளுக்கு அதாவது ஒரு முன்மாதிரியாக வந்து மாணவர்களுக்கு ஒருத்தர் கூட்டிகிட்டு போய் நம்ம வந்து பேச வைக்கணும். யாரை கூட்டிகிட்டு போய் ஒரு முன்மாதிரியாக மாணவர்கள் மத்தியில் நிப்பாட்டணும் அப்படிங்கிற ஒரு நிலமை வந்து இன்றைக்கி மாறி போய் கண்டவங்களையும் கூட்டிகிட்டு போய் அந்த குழந்தைகள் முன்னால், பள்ளி கல்லூரி குழந்தைகள் முன்னால், அந்த மாணவ மாணவி முன்னால் நிப்பாட்டி அவங்கள பேச வைக்கிறாங்க. அவங்க என்ன பேசுவாங்க? அதாவது அவங்க என்ன சாதிச்சாங்க? நாட்டுக்காக சாதிச்சாங்களா? இல்லை வேறு ஏதாவது ஒரு பொருளாதாரத்தில் கடினமாக இரவும் பகலுமாக உழைச்சி ரொம்ப நெத்தி வேர்வை நிலத்தில் சிந்தி அடிமட்டத்தில் இருந்து அப்படி உழைச்சி அப்படி அவங்க வந்து பெரிய சாதனை படைச்சாங்களா? அதாவது அந்த செய்தியில் கேட்கும்போது நம்மளுக்கு உண்மையிலேயே ஒரு பக்கம் அருவருப்பாகவும் இருக்குது, ஒரு பக்கம் வந்து கோபமும் வருது, ஒரு பக்கம் ஆச்சரியமாகவும் இருக்குது. ஏன் இப்படி கல்வியாளர்களுடைய மனநிலை இந்த மாதிரி மாறிப்போச்சு? யாரை எந்த இடத்த கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இப்போ இல்லாமல் எதுக்குமே உதவாத இவங்கள கூட்டிகிட்டு போய் மாணவர்கள் மத்தியில் நிற்க வைப்பாங்களா? இவங்கள பேச சொல்லுவாங்களா? அதாவது அவங்க அந்த இடத்தையே வந்து ஒரு கேலி கூத்தாக்குறாங்க. அதாவது ஒரு முன்மாதிரியாக ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னா அவங்க வந்து எவ்வளவு தூரம் அவங்க சாதனை படைச்சிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து எவ்வளவு தூரம் அவங்க வந்து வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலையும் படிப்படிப்படியாக முன்னேறி அவ்வளோ தூரம் அவங்க வந்து மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்று அந்த அளவுக்கு அவங்க இருப்பாங்க. இப்போ ஒன்றுமே வேணாம், ஒரு ஆசிரியர், அதாவது நல்லாசிரியர் விருது பெற்ற ஒருவர் கூட்டிகிட்டு போய் நீங்கள் இந்த மாதிரி மாணவர்கள் மத்தியில் பேச வச்சேன்னு வச்சுக்கிறோமே, அப்போ அந்த பிள்ளையுடைய மனநிலை என்ன மாதிரி இருக்கும்? அப்போ அந்த ஆசிரியர் எதை பற்றி பேசுவாங்க? அவங்க கடந்து வந்த எப்படிலாம் கஷ்டப்பட்டு அவங்க இன்றைக்கி நல்லாசிரியர் விருது வாங்கியிருக்காங்க அப்படின்டா அதுக்கு வந்து அவங்க எவ்வளவு தூரம் கடினமான முயற்சி எடுத்து உழைச்சிருப்பாங்க. அதை அவங்க மாணவர்களுக்கு சொல்லுவாங்க. அதை மாணவர்கள் வந்து உள்வாங்கினாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளும் வந்து இந்த மாதிரி வரணும், அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நல்லாசிரியர் வந்து நமக்கு வந்து சொல்லிட்டு போனாங்க, இவங்கள மாதிரியே நாமளும் நல்லபடியாக ஒரு நல்லாசிரியர் விருது பெற்று மக்கள் மத்தியிலே நம்ம நல்லபடியாக ஒரு பேர் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இருக்கும். இன்னும் பார்த்திங்கன்னா ஏழை விவசாயி இருக்காங்க பாருங்கள். அவங்க வந்து ஏழை விவசாயி தான், ஆனால் அவங்க செஞ்ச சாதனைலாம் பெரிய பெரிய சாதனை. இன்றைக்கி அவங்க வந்து இன்றைக்கி சேரில் காலை ஊண்டாட்டம் நம்மளால் நிச்சயமாக ஒரு வேளை கூட சாப்பிட முடியாது. அது சோறாக இருக்கட்டும், கோதுமையாக இருக்கட்டும், எந்த தானியமாக இருந்தாலும். அப்போ அவங்கெல்லாம் அவ்வளோ பெரிய சாதனை படைச்சிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி விவசாயியை கூட்டிகிட்டு வந்து அங்கே நம்ம பேச வச்சோம் அப்படின்னா அவங்க வந்து விவசாயத்தை பற்றி பசங்களுக்கு பாடம் எடுப்பாங்க, சொல்லுவாங்க, நாங்கள் இந்த மாதிரிலாம் கடந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்போ பிள்ளைகளுக்கு வந்து அப்போ மனசில் என்ன பதியும், அப்போ இந்த விவசாயம் வந்து நம்மளால் செய்ய முடியும், இந்த விவசாயத்தை நாம் வந்து செய்யணும் அப்படின்ற மாதிரி பிள்ளைகள் மனசில் பதியும். இப்போ இன்னும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெரிய பெரிய அறிஞர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்களை கொண்டு வந்து பேச வச்சோம் அப்படின்னா அப்போ அந்த இடத்துல பிள்ளைங்களுக்கெல்லாம் மனசில் என்ன தோணும்? இவங்கள மாதிரி நாம் ஆகணும், இவங்கள மாதிரி நாமளும் பெரிய ஆளாக ஆகணும், நம்ம நாட்டுக்கு பெரிய சேவை செய்யணும், எல்லாருக்கும் நம்ம வந்து நல்ல விதமாக நடக்கணும் அப்படின்ற மாதிரி பிள்ளைகளுடைய மாணவ மாணவிகள் மனசில் தோணும். ஆனால் எதுக்குமே உதவாத நாலஞ்சு பேரை கூட்டிகிட்டு வந்து ஒவ்வொரு பள்ளியிலையும் கல்லூரியிலையும் பேச வச்சோம் அப்படின்டா அப்போ இந்த பிள்ளைகளுக்கு மனசில் என்ன தோணும்? ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள் கல்வியாளர்களே, ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், என்ன தோணும் அந்த பிள்ளைங்க மத்தியில்? இவன் யார், இவன் என்ன பண்ணியிருக்கான், இவன் என்ன பண்ணியிருக்கா அப்படின்ட்டு போய் அதுக்கு தேட ஆரம்பிச்சிச்சு அப்படின்டா அதனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அந்த கல்விக்கூடங்கிறது கண்ணியமான ஒரு இடம். அந்த இடத்துக்கு யார் வரணும் யார் வரக்கூடாத செலிப்ரிட்டின்டா அதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிறீங்க. இதை பார்த்து நம்ம பள்ளிக்கும் கல்லூரிக்கும் நிறைய மாணவர்கள் வந்து சேருவாங்க அப்படின்னு நீங்கள் தப்பான கணக்கு போடுறீங்க. நிச்சயமாக அது அருவருப்பான ஒரு விஷயம். நிச்சயமாக அந்த மாதிரி பள்ளி கல்லூரிகளுக்கு யாருமே பசங்களை கொண்டு வந்து சேர்க்கவே மாட்டாங்க. அதாவது எல்லா மக்களுமே தன்னுடைய பிள்ளைங்களை வந்து நல்ல விதமாக வளரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பள்ளி கல்லூரிகளுக்கு பசங்களை அனுப்புகிறாங்க. அப்போ நீங்கள் வந்து அவங்க யாரை கொண்டு வந்து காட்டுறீங்க? இந்த மாதிரி பட்டவங்களாம் காட்டலாமா கொண்டுட்டு வந்து? இவங்கெல்லாம் என்ன பெரிய சாதனை படைச்சவங்களா? அப்படியே நாட்டுக்காகவும் அப்படியே ஒவ்வொரு நல்ல செயலுக்காகவும் உயிரை கொடுத்து போராடினவங்களா? இவங்கெல்லாம் அப்படி என்ன பண்ணினாங்க? இவங்களை கூட்டிகிட்டு போய் மாணவர்கள் மத்தியில் நிப்பாட்டி பேச வைக்கிறீங்களே, அவங்க வந்து என்னதை பேசுவாங்க? அதாவது அவங்களால என்ன பேச முடியும்? அவங்களுக்கு பேசுகிறதுக்கு என்ன இருக்குது? அவங்க பேசுகிற அந்த வார்த்தையில் கேட்கும்போது, அவங்க நிற்கிற அந்த கோலத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு கோபம் வருது. இப்போ பிள்ளைகளை வந்து பெற்றோர்கள் வந்து எதுக்கு பள்ளி கல்லூரிக்கே அனுப்புகிறாங்க? அங்கே வந்து அழகான முறையில் பிள்ளைகளை நீங்கள் வளர்த்து நீங்கள் கொடுக்குறீங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிற பெற்றோர்கள் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி எதுக்குமே உதவாத லாயக்கில்லாத மனிதர்களை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் பிள்ளைங்க மத்தியில் நீங்கள் நிப்பாட்டும் போது அவங்களுக்கு அவ்வளோ ஒரு வெறுப்பு வருது, அவ்வளோ அவங்களுக்கு ஒரு கோபம் வருது. மாதிரி ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஏன் இதுங்களெல்லாம் வந்து பள்ளி கல்லூரிக்கு கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னு பெற்றோருடைய மனசு வந்து பதபதைக்குது. அவன் என்ன சொல்கிறான்னு கூட விளங்காமல், அவன் என்ன சொல்கிறான்னு கூட விளங்காமல் கொய்யோ முறைன்னு அது கத்துது. அதாவது முதல்ல வந்து இந்த கல்விக்கூடங்கள் வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற விஷயம் அதுதான், இரு கண்கள் போல். அது வந்து ஒரு கண்ணு லேசாக தூசி விழுந்தாலுமே என்ன செய்யும், உறுத்த ஆரம்பிச்சிடும். பிள்ளைகளை வந்து நல்லபடியாக வளர்த்து கொடுக்குறது இந்த கல்விக்கூடங்கள் தான். அதனால தான் நம்ம வந்து எதுக்கு 5 வயசு முடியும் நம்ம 6 வயசில் கொண்டு பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறோம்? ஏன் நம்ம கல்லூரி படிப்பு வரைக்கும் எவ்வளோ PhD வரைக்கும் எதுக்கு நம்ம படிக்க வைக்கிறோம்? ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்காக படிக்கிறாங்க ஒருத்தரும்?
அவங்க அவ்வளோ ஒரு வறுமையில் இருந்து கூட பிள்ளைய படிக்க வைக்கிறாங்கண்டா, அந்த பள்ளி கல்லூரிகள் வந்து நல்ல விதமாக பிள்ளைகளை உருவாக்கி தரோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் படிக்க வைக்கிறாங்க. ஆனால் பெற்றோர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து பள்ளி கல்லூரிகள் மேலே நம்பிக்கை வந்து இழக்கிறாங்க. ஏண்டா ஒரு சில பள்ளி கல்லூரிகள் செய்கிற இந்த செயலால் ஒட்டுமொத்த பெற்றோருமே வந்து மனவேதனை அடைகிறாங்க. ஏன்னா பயப்படுறாங்க. ஏன்னா ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் அதை செய்ய ஆரம்பிச்சிருவாங்களே அப்படிங்கிற ஒரு பயம் எல்லா பெற்றோருக்குமே இருக்குது. கல்விக்கூடங்களுக்கு வர தகுதியான எத்தனை எத்தனையோ பேச்சாளர்கள் இருக்காங்க. அவ்வளோ ஒரு அறிவாக ஆற்றலாக அந்த அவங்க பேசுகிறத கேட்கும்போது நம்மளுக்கு அவ்வளோ ஒரு புத்துணர்வு வரும். அப்பேற்பட்ட பேச்சாளர்கள்லாம் அவ்வளோ பேர் இருக்காங்க. அது பேச்சாளர்களை கூட்டு வந்து பேச வைக்கலாம், நிறைய சாதனை படைச்சவங்களை கொண்டு வந்து பேச வைக்கலாம், எத்தனையோ மக்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு ஏதோ ஒரு இதுக்கு லாயக்கத்ததில் கூட்டிகிட்டு வந்து பிள்ளைங்க முன்னால் நிப்பாட்டுறீங்க. அது அவங்க பாட்டுக்கு ஒன்று சொல்ல சொல்ல இது கக்க பக்கன்னு சிரிக்குது. அந்த இடத்துக்கு உண்டான கண்ணியமே போகுது. அதாவது கல்விக்கூடங்கள் வந்து என்றைக்குமே வந்து கண்ணியப்படுத்தப்படணும். அது கல்விக்கூடம் அப்படின்றாலும் அந்த இடத்துல உட்காந்து கண்ணியந்தான் இருக்கணும். அதை நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். அதாவது நமக்கு வந்து எங்களுக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. அதாவது 1வது வகுப்புலையே அழகாக எழுதி போட்டிருப்பாங்க, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். என்றைக்கு அந்த வாசகத்துடைய பொருள் நமக்கு புரிஞ்சிச்சோ அன்னையிலேருந்து நாம் வந்து அதைத்தான் நம்ம பேணி வாழ்கிறோம். இதுதான் எல்லாருமே வந்து பேணி வாழணும். அதனால் வந்து கல்வியாளர்கள் நல்ல பெரும் பெரும் பேச்சாளர்கள், அறிஞர்களை கூட்டிட்டு வந்து பிள்ளைங்களுக்கு, மாணவ மாணவியருக்கு நீங்கள் வந்து நல்லறிவுகளை சொல்ல வைங்க. நிச்சயமாக வந்து அது உங்களுக்கும் நல்ல பேரை வாங்கி கொடுக்கும். உங்கள் மேலே யாருக்கும் வந்து கோபமோ வெறுப்போ வராது. அப்போ மாணவ மாணவியருக்கு அது வந்து அவ்வளோ ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். இதை பார்க்குற பெற்றோர்களும் வந்து அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. கண்டிப்பாக வந்து இது வந்து ரொம்ப வந்து மனசை வந்து மக்களுக்கு பாதித்த ஒரு விஷயமா இருக்குது. இந்த விஷயத்தை வந்து எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன, இது இவனை கூட்டிகிட்டு போயிருக்காங்க, இவன் போய் அங்கே என்ன பண்ண போகிறான், இவன் என்ன சாதனை படைச்சான், என்ன இவ போயிருக்கிறா, இவ போய் அங்கே போய் என்ன பண்ணுவா, இவ என்ன சாதனை படைச்சா, முதல்ல யார் எந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு விவஸ்தை இருக்குல்ல. இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு செலிப்ரிட்டின்னு கூட்டிகிட்டு போகிறீங்களே, இவங்கெல்லாம் வந்து நிச்சயமாக கல்விக்கூடங்களுக்கு வர தகுதி அற்றவர்கள். அதை நான் சொல்லலை, எல்லா மக்களுமே சொல்கிறாங்க. அதனால் கல்வியாளர்கள் இந்த மாதிரி நபர்களை செலிப்ரிட்டி அப்படின்னு கூப்பிடக்கூடாது. இதுதான் ஒட்டுமொத்த பெற்றோருடைய விருப்பமாக இருக்குது. நிச்சயமாக கல்வியாளர்கள் இதை வந்து புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இந்த பதிவையே நான் வந்து பண்ணியிருக்கேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.